திருச்சிற்றம்பலம். ஓம். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தே. நம சிவாய வாழ்க, நாதர் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதார் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, அகமம்மாகி நின்று அன்னிப்பார் தாழ்வாழ்க, ஏகரநேகர் இறைவரடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தரடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றர் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோர்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவாருள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோர் கழல் வெல்க. ஈசரடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசரடி போற்றி, சிவசாமி சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலரடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னரடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவரடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவசாமி என் சிந்தையுள் நின்ற அதனால் அவர் அருளாலே அவர்தாள் பணிந்து வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை என் முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். அப்பா கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டாய் அழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறந்து எல்லையிலாதாரே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமாறொன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகிப் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியரே. வெய்யாய் தனியாய் யமான நாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியாரை மாற்றம் மனங்களிய நின்ற மறையோரே.
கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்களேத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உமக்கு கலந்த அன்பாகிக் கசிந்துள்ளுருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவமே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசரே தேனார் அமுதே சிவபுரரே பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கும் ஆரியரே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதாருள்ளத் தொலைக்கும் ஒளியாரே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றாரே இன்பமும் துன்பமும் இல்லாரே உள்ளாரே அன்பருக்கு அன்பரே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியரே துன்னிருளே தோன்றா பெருமையரே ஆதியரே அந்தம் நடுவாகி அல்லாரே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கோர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியரே காக்கும் எம் காவலரே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மெக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றரே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையாரே வேற்று விகார விடக்குடம்பினுட்கிடப்ப ஆற்றேனெம்மையா அரணேயோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லாரே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதரே தில்லையில் கூத்தரே தென்பாண்டி நாட்டாரே அல்லல் பிறவி அறுப்பாரே ஓ என்று சொல்லற்கரியாரைச் சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. திருச்சிற்றம்பலம்.